Welcome to A P Stock Market.
Leverage leverage என்பதை தமிழில் எளிமையாக விளக்குகிறேன். லீவரேஜ் என்றால் என்ன? லீவரேஜ் என்பது ஒரு முதலீட்டாளர் தான் வைத்திருக்கும் பணத்தை விட பல மடங்கு அதிகமான தொகையை வர்த்தகம் செய்ய புரோக்கர் அல்லது நிதி நிறுவனத்திடமிருந்து கடன் வாங்குவதை குறிக்கிறது. இதனை ஒரு பூதக்கண்ணாடி போல கருதலாம். சிறிய அளவிலான முதலீட்டை பயன்படுத்தி பெரிய அளவிலான வர்த்தகங்களை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இது வழங்குகிறது. எப்படி வேலை செய்கிறது? உதாரணமாக, ஒரு புரோக்கர் உங்களுக்கு ஒன்று முதல் நூறு என்ற லீவரேஜை வழங்குகிறார் என்று வைத்துக்கொள்வோம். உங்கள் கையில் பத்து ஆயிரம் ரூபாய் இருந்தால் லீவரேஜ் இல்லாமல் நீங்கள் பத்து ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை மட்டுமே வாங்க முடியும். ஆனால் ஒன்று முதல் நூறு லீவரேஜை பயன்படுத்தினால் உங்கள் பத்து ஆயிரம் ரூபாய் முதலீட்டை பத்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் மதிப்புள்ள வர்த்தகமாக மாற்ற முடியும். இதன் மூலம் சிறிய விலை மாற்றங்கள் கூட உங்களுக்கு பெரிய லாபத்தை அல்லது நஷ்டத்தை கொடுக்கும். லீவரேஜின் நன்மைகள். அதிக லாபம் ஈட்டும் வாய்ப்பு. பங்கின் விலை ஒரு சிறிய சதவிகிதம் உயர்ந்தாலும் நீங்கள் அதிக தொகையை முதலீடு செய்திருப்பதால் லாபம் அதிகமாக இருக்கும். குறைந்த முதலீட்டில் பெரிய வர்த்தகம். குறைவான பணத்தை கொண்டு பெரிய அளவில் வர்த்தகம் செய்ய முடியும். லீவரேஜின் அபாயங்கள். அதிக நஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு. லாபம் போலவே பங்கின் விலை குறைந்தால் நஷ்டமும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். சில சமயங்களில் உங்கள் முதலீட்டை விட அதிகமாக கூட நஷ்டம் ஏற்படலாம். மார்ஜின் கால் மார்ஜின் கால் உங்கள் கணக்கில் உள்ள பணம் நஷ்டத்தை ஈடுகட்ட போதுமானதாக இல்லை என்றால் புரோக்கர் உங்களிடம் கூடுதல் பணத்தை கேட்பார். இதற்கு மார்ஜின் கால் என்று பெயர். நீங்கள் உடனடியாக பணம் செலுத்தவில்லை என்றால் உங்கள் வர்த்தகம் தானாகவே மூடப்பட்டு பெரிய நஷ்டம் ஏற்படும். சுருக்கமாக, லீவரேஜ் என்பது ஒரு இருமுனை கத்தி போன்றது. சரியான முறையில் பயன்படுத்தினால் அதிக லாபத்தை தரும். ஆனால் தவறான கணக்கீடு அல்லது சந்தை நிலவரம் உங்களுக்கு எதிராக இருந்தால் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். எனவே லீவரேஜை கவனமாகவும் அதன் அபாயங்களை புரிந்து கொண்டும் பயன்படுத்த வேண்டும்.